வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு ஒன்பது வண்டி கொடுத்துருந்தேன்னு சொன்னேன். அதுக்குமா இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, பத்து வண்டி. இது பதினோராவது வண்டிங்க. இது நேத்து நான் வீடியோ போட்டேன். நேத்து போட்டு இவங்க பார்த்தது திருநெல்வேலி தானே, திருநெல்வேலியில இருந்து வராங்க.
திருநெல்வேலி.
என் சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாங்க. நைட்டு கிளம்பியிருக்காங்க, இதை காலைல வந்தாங்க. நேத்து வீடியோ போட்டது இனோவா இதுவும் போட்டேன், டொயோட்டோ கோலிசி கொடுத்துட்டேங்க. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. T N twenty three Q seven nine three eight என்னால முடிஞ்சிருக்கும் ஒரு விஐபி வண்டி நெகோசியல் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா திருப்பி என்கிட்டே கொடுக்குறாரு நேம் சேஞ்சுக்கு. ஒன் மந்த்ல அவருக்கு பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம், எப்பவுமே தெளிவா கொடுப்பாங்க. இதை திருநெல்வேலியில போய் ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது, இங்க வந்து ஓட்டின்னு போய் அங்க பார்த்தாலும் அடிக்காது. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுப்போம். பாய் நம்மளை நம்பி வந்தாரு. அறுநூறு கிலோமீட்டர்ல வந்திருக்காரு. இதை புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பிஸ்மில்லா பேசுங்க.
வாங்க Bismillah காருக்கு எல்லாரும் வாங்க. பாயோடைய பேச்சு அருமையாக இருக்கும். அவருடைய நம்பிக்கை எல்லாமே குவாலிட்டி எல்லாமே தரமாக இருக்கும். நம்ம நம்பி வரலாம் அவர்கிட்ட வந்து வண்டி எடுக்கிறதுக்கு. நாங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம்னா அவரை நம்பி தான் வந்திருக்கோம். இன்ஜினு மற்ற எல்லா பேரும் நல்லாவே இருக்குது. ஓட்டி காட்டுறாங்க, ட்ரையல் பண்ணி காட்டுறாங்க. ரொம்ப ஆக்சுவலாக பேசி வாங்கி தராங்க கஸ்டமர்கிட்ட. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரிங்க பாய், ரொம்ப நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுக்கிரியா. சரிங்க, வச்சுங்க. பாருங்க, இந்த டெரனோ வேற லெவல்ல இருக்குங்க. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி சரியா இருக்கு. டயர்லாம் புது டயர், ஒரே ஓனர் தான் வண்டி. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும், டச் ஸ்கிரீன் வந்துடும், ஹேர் பேக் வந்துடும். வாங்க நேர்ல வந்து பாருங்க. நாலரை உடச்சு தரேன். டெரனோ பாஞ்சு மாடல் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு அஞ்சரை போகுது. நான் நாலரை உடச்சு இந்த வண்டி தரேன். அதுக்கப்புறமா பாருங்க, டாடா ஜஸ்ட் வேற லெவல் இருக்கு வண்டி. பாருங்க, சூப்பரா இருக்கு. மூணு எண்பத்தஞ்சுக்கு தரேங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எப்படி இருக்கு பாருங்க வண்டி, சரியா இருக்கும் வண்டி, சரியான வண்டி. டாடா ஜஸ்ட் இருக்கு நம்மள்ட்ட, ஈகோ இருக்கு, இனோவா நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. குவாலிசி கொடுத்துட்டேன், சொல்லி தான் போட்டேன். நேற்று போட்டோம்னு சொன்னேங்க. நாளைக்கு இந்த வண்டி நிக்காதுங்க, வித்துருவேன்னு. பேக் வைப்பர் கூட ஒர்க்கிங் அதுல. அவ்வளவு தெளிவான வண்டி, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. நல்ல வண்டி, இதை டெலிவரி கொடுக்க போறேன். பக்கா கண்டிஷனுங்க. அது நம்மள்ட்ட சாண்ட்ரோ இருக்குங்க, ஷோரூம் கண்டிஷன். இதுவும் சாண்ட்ரோ நல்லா இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டாங்க, இடமே காலியா இருக்கு பாருங்க. இருபது வண்டிக்கு இந்த இடங்க இது. இருபது வண்டி நினைச்சு சனிக்கிழமை இருபது வண்டி இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க நாலஞ்சு நாள்ல குத்துறாங்க. பதினோரு வண்டி வியாபாரம். நல்ல பொருள், நம்ம நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறோம், நாங்க நல்லா இருக்கோம். சுத்தமான பொருள். என்கிட்ட பொறுத்த வரைக்கும் இன்ஜின் நல்லா இருக்குங்க. இன்ஜின் நல்லா இல்லாத வண்டி நான் கொடுக்கவே மாட்டேன். அடுத்து நம்மள்ட்ட டிசைர் இருக்கு, ஈகோ இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி இருக்கு, ஐ டென் இருக்கு, அப்புறம் இண்டிகா இருக்கு. இதுதாங்க இருக்கிறது. மொத்தம் வித்துட்டேன். இந்த நான் இந்த பதினோரு வண்டி இந்த நாலு நாள்ல வித்துட்டேன். இந்த டெலிவரி ஆகுது. இந்த திருநெல்வேலியில இருந்து வராங்க. தரமா கொடுக்கறனால தான் ஆறுநூறு கிலோமீட்டர்ல இருந்து என்கிட்ட வராங்க. கொடுக்குற பொருள் எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி டாப் மாடலு, நல்ல வண்டி. இதை கிளம்போதுங்க.
கிளம்புதுங்க வண்டி. என்ன பாய், வண்டி கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறாங்க. திருநெல்வேலியில இருந்து வராங்க, அங்க இல்லாத கடையா. ஆறுநூறு கிலோமீட்டர் வண்டி பாருங்க, வைரமே இருக்கும். என்னால முடிஞ்ச எனக்கு பண்ணுங்க. என் மக்களுக்கு பண்ணாம யாருங்க பண்ண போறேன் நானு? பண்ணி கொடுப்பாங்க. என்ன நம்புறவங்களுக்கு நல்லபடியா பண்ணி கொடுப்பாங்க. சரி அலெக்ஸ்லாம் சரி பாய், சரி பாய், போய் அங்க போய் அங்க இந்தாங்க. அஞ்சு பேர் வந்தாங்க, இதை கிளம்பிச்சுங்க. வண்டி எப்படி இருக்கு பாருங்க. வைரம் வைரத்தை குத்துட்டேங்க. மறுபடியும் அந்த மாதிரி வைரம் வரமான்னு எனக்கு தெரியாது. வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். பாடிலாம் தெளிவு. ஆறுநூறு கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பார்க்க சொல்லியிருக்கேங்க. எந்த கடையிலையும் சொல்ல மாட்டாங்க, நாங்க சொல்லுவோம். ஏன்னா தரமா கொடுக்குறேன். தரம் இல்லைன்னா தரம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பதினோரு வண்டி வித்துட்டேங்க. சனிக்கிழமையில இருந்து இன்னைக்கு இருக்கான். சுத்தமா விடுவேன், இன்னமும் விற்பேன். ஆனா வண்டிக்கு இல்ல, காலி ஆயிடுச்சு. நேரில் வந்து பாருங்க. நன்றிங்க, நன்றிங்க.